நான் கூட புதுசுன்னு நினைச்சிட்டேன் சார். உங்க அழிச்சாட்டியம் தாங்க முடியலடா டே. பதினெட்டு வருஷத்துக்கு முன்னாடி ஓடி போனவளை பத்தி இன்னைக்கு உட்கார்ந்து பரபரப்பா பேசிட்டு இருக்காங்க சார். அந்த ஓடி போனது வேற எதுவும் இல்ல, அந்த பெண் குயின் தான். அது ஏதோ ஒரு படத்துக்காக ரெண்டாயிரத்தி ஆறுல எடுத்திருக்காங்க. அது என்னமோ அது ஏதோ ஒரு என்கவுண்டர்னு வைங்களேன், encounter the enter of the world, end of the world, ஏதோ ஒன்று, ஒரு டாக்குமெண்ட்ரி மூவி. அதுக்கு இவங்க என்னென்ன கதையை கட்டி விட்டுருக்காங்க. ஏன் முதல்ல அது ட்ரெண்ட் ஆச்சு தெரியுமா? யோசிச்சு பாருங்களேன். அப்ப ஆகாத ட்ரெண்ட் ஏன் இப்ப ஆச்சு? அதுக்கு அது எங்கேயோ பார்த்துட்டு இந்த இவங்க ஒயிட் ஹவுஸ்காரங்க ஒரு வேலையை பார்த்து விட்டாங்க. அதுக்கு புதுசா ஒரு பெயிண்ட் அடிச்சு கிளப்பி விட்டாங்க, பக்கத்துல டொனால்ட் ட்ரம்ப் இருக்கிற மாதிரி. எல்லாம் அந்த ஆள் பார்த்த வேலை. அதனாலதான் மறுபடியும் அது வந்து பயங்கர வைரலா போயிருக்கு. ஏன் அதை வந்து பண்ணாங்கன்னா, இங்க கிரீன்லாண்டா, இங்க இதுவா அதுவா. அந்த பெண் குயினுக்கு உண்மையிலே ஏன் அது நடந்து போச்சுன்னு அதுக்கு மட்டும்தான் தெரியும். அதுக்கு மட்டும் ஏன் அதுக்கே தெரியுமான்றதே தெரியல. இவங்க ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு கதையை கட்டிட்டு விட்டுக்கிட்டு இருக்காங்க. எதுக்குன்னா மனுஷ பயல பிரச்சனையெல்லாம் இவங்க தீர்த்து வச்சுட்டாங்க இல்ல, இனிமே மனுஷங்க கிட்ட பேசுறதுக்கு பிரச்சனையே இல்லை இல்ல. அதனாலதான் பெண் குயினுக்கு பறந்துட்டாங்க. நாங்க வாயில்லா அதை வாய் எங்களை மாதிரி வாய் பேசுற ஆளுக பிரச்சனை எல்லாம் நாங்க வந்து முடிச்சு வச்சுட்டா, வாயில்லா ஜீவனுக்காக இந்த வாய்களை இப்ப நாங்க விரிக்க போறோம்னு சொல்லி விரிச்சு வச்சிருக்கேன். அதுக்கு அவங்க அவங்க ஒவ்வொருத்தையும் ஒவ்வொ- அதை எப்பயுமே நமக்கு இருக்கிற ஒரு கெட்ட பழக்கம் என்ன தெரியுமா? ஏதாச்சும் ஒண்ணு நம்ம கூட தொடர்பு படுத்தி நமக்கு அது கனெக்ட் ஆகுதோ ஆகலையோ இவங்க கனெக்ட் பண்ணிடுவாங்க. அப்படி கனெக்ட் பண்ணி பண்ணி தான் இது பயங்கர வைரல் ஆச்சு. ஒவ்வொருத்தனுக்கும் ஒவ்வொரு இந்த சந்தானம் சொல்லுவாப்புல இல்ல, ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒவ்வொரு ஃபீலிங் வச்சு அந்த மொத்த ஃபீலிங்கையும் அந்த பெண் குயின் மேல இறக்கிட்டாங்கன்னு வைங்க. அவங்களோட வாழ்க்கையோட அந்த விரக்தி மொமெண்ட்டு, அவங்க படுற அந்த கஷ்ட நஷ்டம், அது எல்லாத்தையும் அந்த பெண் குயின்ல அவனாவே பார்த்துட்டாங்க, உள்ளுக்குள்ள அவன் வாழ்ந்துட்டான். அதுக்கு அவங்க என்ன கதை கட்டிட்டாங்க, பெண் குயினும் ஒரு மனிதத்தன்மையுள்ள ஒரு மிருகம் தானே அப்படின்ட்டாங்க. அதுக்குள்ள ஒரு மனுஷன் உட்கார்ந்துருக்கான்டா. ஆளாளுக்கு அதாவது வாழ்க்கையை வெறுத்து போகுது, அது ரெஸ்பான்சிபிலிட்டியை விட்டு போகுது, அது இந்த உலகத்தோட தொடர்புலேருந்து இருக்கக்கூடாதுன்னு நினைச்சு போறது. உண்மையிலே ஆக்சுவலி அது வந்து ஒரு டெத்து மார்ச் தான். ஏன் அப்படின்னா பெண் குயினு பனி பிரதேசத்துல இருந்தாலும் அது கடலோரமா இருக்கும். அந்த நீர்நிலைகள் இருக்கு இல்லையா, வேற வழி இல்லை, சோத்துக்கு என்ன பண்றது, அது உள்ளுக்குள்ள பூந்து, ஏன்னா கருமம் அதால பறக்கவும் முடியாது. யோசிச்சு பாருங்க, ரெக்கை இருக்கு, அழகு இருக்கு, எல்லாம் இருக்கு, ஆனா பறக்க முடியாது. அதோட நிலைமை அது எங்கே போனாலும் அந்த பனி பிரதேசத்துல அப்படியே நடந்தே போற மாதிரி தான் ஒரு சூழ்நிலை. ஆண்டவன் அப்படி படைச்சிட்டா அதுவும் ஹாப்பியா தான் இருக்கு.
பொதுவாக இந்த மாதிரி ஏதாவது போயிடுச்சு அப்படின்னா பிரச்சனை என்னன்னா, முதல்ல அது வந்து அதோட பேக்கோட இல்லை. அந்த பேக்கோட இல்லாததுனால அது அப்படியே போச்சுன்னா தண்ணி இருக்காது, ஃபுட்டு இருக்காது, ஒன்றும் இருக்காது. போக போக டெம்பரேச்சர் ஒரு மாதிரி ஆகி போயிடும். ஆக்சுவலி அது வந்து அது தெரியுமா தெரியாததான்னு தெரியல. அதுக்கப்புறம் தான் அந்த விஞ்ஞானிகள்லாம் சேர்ந்து சொல்கிறாங்க, சார் அது உண்மையிலே வந்து மனசு வெறுத்துட்டு போகலை, ஏதோ துரோகம் செஞ்சுட்டாங்கன்றதுனால போகலை, குடும்ப சுமையை தாங்க முடியாம போகலை, கடங்காரன் வந்து பார்ப்பேன் கையும் களவுமா பிடிப்பேன்றதுக்காக ஓடலை, அதுக்கு ஏதோ மென்டல் இல்னஸ். அதுகளுக்கு வந்து மூளையெல்லாம் பாதிக்கும் சார். அதுகளுக்கு இருக்குல்ல, அஞ்சறிவு இருந்தாலும் மூணு அறிவு இருந்தாலும் ரெண்டு அறிவு இருந்தாலும் அதுவும் பாதிக்கப்படும். இங்க ஆறு அறிவு இருக்கிறவங்களுக்கு நிறைய பாதிப்பு இருக்கு. அப்படி இருக்கிறப்ப அதையெல்லாம் நம்ம என்ன சொல்ல முடியும்? சில நேரங்கள்ல தெளிவா இருந்தும் கூட புது திசையை நோக்கி அதெல்லாம் ஓடுன்றாங்க. அது என்ன வேணாலும் பண்ணிட்டு போகட்டும், அது பிரச்சனை அதுக்கு. ஆக்சுவலி அதுல ஏதாச்சும் ஒரு பிரச்சனைனா அதை தீர்க்கிறதுக்கு நம்மளால முடியாது. ஏன்னா இங்க வாயால சொல்லி அழுகிற பிரச்சனையவே தீர்க்கிறதுக்கு நம்மளால முடியலை. அதை கேட்கறதுக்கே நமக்கு இங்க நாதி இல்லை. இது அந்த வாயிலா ஜீவனோட பிரச்சனையை எப்படி நீ புரிஞ்சு அதை அதுக்கு ஒரு சொல்யூஷனை கண்டுபிடிச்சு, ஒரே ஒரு ஆறுதல் என்ன தெரியுமா? அதாவது நம்ம பிரச்சனையை அடுத்தவன் தலையில இறக்கி வைக்கிறது. அங்க பாரு, அவன் இவ்வளவு கஷ்டப்படுறான், நம்மள மாதிரியே ஒருத்தன் இருக்கான், அந்த சந்தோஷத்துல எல்லாரும் தெரியுறாங்க. அதைத்தான் இன்னைக்கு ட்ரெண்டிங் பண்ணிட்டு இருக்காங்க. மற்றபடி நம்ம பிரச்சனை எல்லாம் இங்க வந்து நாளுக்கு நாள் பெண் குயினா நம்ம பிரச்சனையை பார்த்தா திரும்ப மலையிலேருந்து பேக்குக்கு போய் சேர்ந்துட்டே இவங்க என்னென்னமோ பேசுறாங்கடா, அவங்க பிரச்சனை எல்லாம் எனக்கு இருக்கிற பிரச்சனைனால தான் நானே மலையை நோக்கி ஓடிட்டு இருக்கேன். அவங்க இருக்கிற பிரச்சனையை பார்த்தா மலை என் மேல மலையை தூக்கி வச்ச மாதிரி இருக்கு, அந்த அளவுக்கு கனமா இருக்கு. இதுதான் அது பேர். ஏதோ ஒரு பெண் குயின் அந்த இதுக்கு ஏதோ சொன்னாங்க, ஹைஸ்னிக்கே என்னமோன்னு சொன்னாங்க. அதான் என்னன்னா மனித ஃபீலிங் உள்ள ஒரு பெண் குயின். மூடிட்டு இருங்க இந்த வேலையெல்லாம். அதுக்கெல்லாம் நீ பேசினாலும் புரியாது. சைன் அதுக்கு என்ன உலகத்துல அதுக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒன்னே ஒன்று இற தூக்கம், அதுக்கப்புறம் வந்து இனப்பெருக்கம், அவ்வளவுதான். அதோட வாழ்க்கை அத்தோட முடிஞ்சிச்சு. அது வேற எதுவும் அதுக்கு கஷ்டம்னு அதுக்கு போய் காசு வாங்க வேண்டியதில்லை, ட்ரெஸ் வாங்க வேண்டியதில்லை, பிள்ளைகளை படிக்க வைக்க வேண்டியதில்லை, வைத்தியம் பார்க்க வேண்டியதில்லை, எதுவுமே கிடையாது அது. சரியா? ஆனா நினைச்சு பாருங்க, அதுவே வாழ்க்கையை வெறுத்து போகுதுன்னா நாமெல்லாம் இந்நேரத்துக்கு எப்படி செத்து இருக்கணும் யோசிச்சு பாருங்க. நம்மளாம் இருக்கலாமா இங்க முதல்ல? நான் இப்ப அந்த பெண் குயின் இப்ப வந்து நம்மளை கேட்கு, ஏன்டா டேய் எதுவுமே இல்லாத நானே வெறுத்து போய் போயிட்டு இருக்கேன், நீங்கெல்லாம் டெய்லி ஏன்டா உசுர, நீங்கெல்லாம் எப்படா உயிர் வாழ்றீங்க, ஏன்டா உயிர் வாழ்றீங்க, அந்த ரேஞ்சுக்கு இந்நேரத்துக்கு கிளம்பி எங்கேயாச்சும் போய் தொலைஞ்சிருக்க வேண்டாமா அப்படின்னு அது பார்த்து கேட்கும். ஒருவேளை அது கேட்டு அது மொபைல் யூஸ் பண்ணியிருந்தா இவங்க என்னைய பார்த்து நக்கல் பண்ணிட்டு இருக்காங்க, இவங்க என்னமோ ரொம்ப நல்லா வாழ்ற மாதிரி. அதனால நம்ம வேலையை நம்ம பார்ப்போம், அதுக்கு வேலையை அதை பார்க்கட்டும். இது ஜஸ்ட் அ கோஇன்சிடென்ட், ஓகே? இது சம்டைம்ஸ் நடக்கும், நமக்கு எல்லா நேரமும் நடக்கும், அதுகளுக்கு எப்பயாச்சும் ஒரு தடவை நடக்கும். இன்னொரு தடவை எதையாச்சும் தேவையில்லாம தூக்கி போட்டு ட்ரெண்ட் அடிச்சியா ஒன்றும் பண்ண முடியாது. பார்த்துட்டு பேசாமல் போயிடும். நன்றி.